வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கியமான செய்தி தான். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் அவருடைய இணைபிரியா நண்பர் திரு எலான் மஸ்க் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மோதல் வெடிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தது தான். ஆனால் இவ்வளவு விரைவாக ஏற்படும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட அதிபர் வேட்பாளராகி ஒரு வருடத்தை கடக்கிறதுக்குள்ளேயே இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இது வந்து எப்படின்னா திரு ட்ரம்ப் அவர்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ணுற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. ட்ரம்ப் வெற்றி அடைகிறதுக்கு எலான் மஸ்க் அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே தெரியும், ட்ரம்போடைய ட்ரம்பினுடைய டெய் டெய்லி பிரச்சாரத்துக்கு வந்து பல மில்லியன் டாலரை வந்து செலவு பண்ணியிருக்காப்புல. உங்களுக்கு வந்து அமெரிக்காவிலெல்லாம் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வந்து லீகல். அதனால் வந்து ஒவ்வொரு கேம்பெயினுக்கும் அவர் வந்து பல மில்லியன் டாலர்ஸ் வந்து செலவு பண்ணியிருக்காப்புல எலான் மாஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ட்விட்டர் பக்கம் இது போன்ற சமூக வலைதளங்கள்ல எல்லாம் வந்து ட்ரம்புக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஒரு அவர் ஆதரவு சம்பந்தமான நியூஸ்களை வந்து பரப்புனது. இது போன்ற வேலைகள்லாம் வந்து எலான் மஸ்க் அவர்கள் ட்ரம்புவினுடைய வெற்றிக்கு மிகவும் பக்கபலமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆரம்பத்தில் ட்ரம்புக்கு எதிராக செயல்பட்டாலும் பிறகு இருவரும் வந்து சமாதானமாகி மிகப்பெரிய அளவிலான நண்பர்களாக இருந்தாங்க, இணைபிரியாத நண்பர்களாக இருந்தாங்க. ட்ரம்ப் வந்து வெற்றி அடைஞ்சோடனே திரு எலான் மஸ்க் அவர்களை வந்து டோஜ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நிறுவி மிகப்பெரிய அளவிலான மிக கடுமையான ஒரு பவரை வந்து எலான் மஸ்க் கொடுத்து அமெரிக்காவினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் தேவையில்லாத செலவுகளை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவித்து கிட்டத்தட்ட பல லட்சம் பேருக்கு வந்து வேலைகள் இழந்தாங்க. நிறையா வந்து அமெரிக்காவினுடைய உதவித்தொகைகள், அமெரிக்கன் எய்ட்ஸ் வந்து இதில் வந்து தடை அதாவது தடை செஞ்சாங்க, நிறுத்தினாங்க. இது போல் எண்ணற்ற மாற்றங்கள் வந்து அமெரிக்க அதிக அரசாங்கத்தில் வந்து டோஜ் அதாவது வந்து இந்த எலான் மஸ்க் அவர்கள் வந்து ஏற்படுத்தினார். உங்களுக்கு தெரியும், டோஜில் வந்து எலான் மஸ்க் தலைவராகவும் அவருக்கு உபதலைவராக வந்து விவேக் ராமசாமியும் வந்து நியமித்தாங்க. விவேக் ராமசாமி ஒரு வாரத்திலேயே வந்து அதை விட்டு விலகிட்டார். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய சலுகைகளை வந்து எலான் மஸ்க் வந்து எதிர்பார்த்தாரு. ஆனால் வந்து அவர் சலுகைகள் கொடுக்காம ட்ரம்ப் வந்து என்ன பண்ணார், அவருக்கான தொழிலுக்கு எதிராகவே வந்து நிறையா நடவடிக்கைகளை ட்ரம்ப் எடுத்தார். அதுதான் வந்து இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பாரிஸினுடைய பருவநிலை மாற்றத்திலிருந்து ட்ரம்ப் வெளியானார். இந்த க்ரீன் எனர்ஜி, அதாவது வந்து இந்த டெஸ்லா மாதிரியான ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு வந்து அமெரிக்க அரசாங்கம் காலங்காலமாக வந்து சப்சிடி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
வரி சலுகைகள், அது மட்டும் இல்லாமல் வந்து அதை வாங்குறதுக்கான ஊக்கத்தொகையெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து திரு ட்ரம்ப் அவர்கள் கட் பண்ணார். இதையே எலான் மாஸ்க்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தம். காரணம் என்னன்னா, டெஸ்லா வந்து நஷ்டமடைய தொடங்குனுச்சு. டெஸ்லாவின் பங்கு சந்தைகள் வந்து விழ தொடங்குனுச்சு. உங்களுக்கு வந்து தெரியும், அமெரிக்காவில் வந்து இரண்டாயிரத்து முப்பதுக்குள்ளே ஓடக்கூடிய கார்கள் எல்லாமே எலக்ட்ரிக் காராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சட்டத்தை ஏற்றி அதனால வந்து முக்கால்வாசி எலக்ட்ரிக் கார்களுக்கு மாற ஆரம்பித்தாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து அந்த சட்டத்தை நீக்கிட்டு பெட்ரோல் டீசல் காரும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பு வந்த பிறகு டெஸ்லாவுடைய சேல்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடி வந்து எலான் மாஸ்க்குக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரிஃப்னு போட்டுட்டு வெளிநாடுகளில் தயாரித்து இது அமெரிக்காவுக்குள்ளே வர பொருட்களுக்கெல்லாம் வந்து டேரிஃப் அறிவித்தார். இதில் இலாமா எலான் மாஸ்க்குக்கு மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, டெஸ்லா வந்து அமெரிக்காவுக்கு வெளியில் நிறையா ஃபேக்ட்ரிகளை துவங்கி மிகப்பெரிய அளவிலான மாஸ் ப்ரொடக்ஷன் நடத்தி அது வந்து அமெரிக்காவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் வந்து எலான் மஸ்க் வந்து இந்தியாவில் வேற டெஸ்லா நிறுவனத்தை தொடங்கணும் அப்படின்னு முயற்சிகள் எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். இதை வந்து ட்ரம்ப் அவர்கள் நேரடியாகவே வந்து எலான் மஸ்க் கிட்ட இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் தொடங்கக்கூடாது, நான் வந்து மிகப்பெரிய அளவிலான டேரிஃபை வந்து விதிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ எலான் மாஸ்கினுடைய தொழிலை வந்து ட்ரம்ப் அவர்கள் நசுக்கினார் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க இருவருக்குள்ளுடைய மிகப்பெரிய ஒரு மோதல். இந்த மோதல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த மே மாதமே வந்து எலான் மஸ்க் வந்து நான் ட்ரம்பினுடைய அந்த டோச்சியோட இதுலேருந்து வெளியாகிறேன், என்னோடய வேலை முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாப்புல. இதை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு பாமை வந்து எலான் மஸ்க் அவர்கள் வந்து வெளிப்படுத்தியிருந்தார் சமீபத்தில். அதாவது வந்து ஒரு மோசமான ஒரு சிறார் பாலியல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான ஒரு வழக்கில் திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பெயர் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிச்சிருந்தாப்புல. இது இந்த ஒவ்வொரு இதுக்கும் சமூக வலைதளங்களில் ட்ரம்ப் அவர்கள் எலான் மாஸ்கை வந்து பற்றி போடுறது, நான் வந்து இதோட கான்ட்ராக்டை எலான் மாஸ்க்குக்கு அமெரிக்க அரசாங்கம் கொடுத்துருக்க கான்ட்ராக்ட்லாம் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சிருந்தார். எலான் மாஸ்கை வந்து முடிஞ்சால் கட் பண்ணு, நான் வந்து அமெரிக்காவினுடைய விண்வெளித்துறைக்கு ஸ்பேஸ் எக்ஸோட சப்போர்ட்டை வந்து நான் வாபஸ் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அறி அறிவிப்பு போயிட்டு இருந்துச்சு. மொத்தத்தில் தற்சமயத்துக்கு உலகினுடைய மிகப்பெரிய பணக்கார ஒரு தொழிலதிபருக்கும் உலகினுடைய மிகப்பெரிய ஒரு நாட்டின் அதிபருக்குமான இந்த போர் வந்து சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.